எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம எங்கே இருக்கிறோன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பீட்ரூட் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பீட்ரூட் கிழங்கு பொறிச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சமையல் பண்ண போகிறோங்க.
ஆமாம்
பார்க்கவே ஒரே ஆசையாக இருக்குது.
ஆமாம்.
காடு ஃபுல்லாக அழகாக இருக்குங்க. பீட்ரூட் பறிச்சிடலாங்கம்மா.
ஆ, பறிச்சிடலாமா இதா? ம்
பாருங்க, இந்த கிழங்கு நல்லா திரண்டுருக்குது. இந்த கிழங்கு எடுத்துக்கலாம்.
ம்
என்னதான் நம்ம கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி செடியோட புடுங்குற அனுபவமே நல்லா இருக்குங்க.
ம். ஆமாம். ம். இப்படி காற்று ஈரமாக்கிறதுனால மேலால் இருக்கிறதாங்க இதா?
அப்படியே மேலாப்பில் தான் இருக்கு மச்சான். ஒரே ஒரு வேர் தான்.
ம்
இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட் பறிச்சாச்சுங்க. இனி சமைச்சிடலாம்.
ம்
நேற்றுக்கு பீட்ரூட் பறிச்சுட்டு வந்தேங்க. நேற்றுக்கு சமைக்க முடியல. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு கிரேவி பண்ணிடலாங்க பீட்ரூட்டில். இதை வந்து ஒரு பீட்ரூட் எடுத்து தோல் சீவி கட் பண்ணிக்கலாங்க.
ம்
சமையலுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ பீட்ரூட் அரிஞ்சாச்சுங்க. இந்த கேப்பில் ஒரு குட்டி மழையும் வந்துட்டு போயிடுச்சு. சமைச்சிடலாங்களா?
ம்
ஒரு பீட்ரூட் வந்துங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை 2 இனுக்கு, 2 பச்சை மிளகா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 தக்காளிங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, கால் மூடி தேங்காய் துருவலை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை 2 இனுக்குங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. குளிர் காற்று குளிராக இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. சோம்பு, கல்பாசி, பட்டை சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கலர் மாற ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய்ங்க, கூடவே கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடிகளை சேர்த்துக்கலாம். பொடிகளை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாங்க. இப்போ பெரிய டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா கொதிக்கட்டும். மசாலா வருங்க நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம காயை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீட்ரூட்டுங்க. இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துங்க. பீட்ரூட்டை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். போட்டாலுமே அப்படியே அந்த கலர், காயோட கலர் வந்து அப்படியே ரெட்டிஷ் ஆகுது. இப்போ காய் வேகறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்சுச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் மழை வந்துடுச்சு.
தண்ணி சேர்த்து காய் வந்து நல்லா பாதி வேக்காடு வெந்துட்டு இருக்குதுங்க. இந்த சமயத்தில் உப்போ காரமோ பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, காய் நல்லா வந்து நம்ம ஊற்றின தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இல்லைங்க, தேங்காய் விழுது தாங்க.
பால் பிள்ளையுமே அப்படியே ஊற்றிடணும்.
ஆமாங்க ஆமாம். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக வந்து பீட்ரூட் கிரேவி ரெடிங்க. இப்போ தேங்காய் விழுது ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கிரேவியாட்டம் ஆயிடுச்சுங்களா. இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. அப்படியே சுட சுட சாதம் இல்லை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பீட்ரூட்டில் ஒரு தாடி கிரேவி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. இது சப்பாத்தி சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
வணக்கம் சார். நீங்கள் கொடுக்குற அந்த ஹேர் ஆயிலை நான் 3 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது, அவுட்ஸ்டாண்டிங் ரிசல்ட்ஸ் இருக்குது. ஹேர் க்ரோத் நல்லா இருக்குது. ஹேர் லாஸ் எனக்கு இருந்தது, எல்லாம் ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத்தை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுது இந்த ஆயில். அது போக எனக்கு வெள்ளை முடி இருந்தது, இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் எல்லாம் பிளாக்காக இருக்குது. நீங்கள் கொடுக்குற இந்த வேல்யூபிள் சர்வீஸ் கடைசி வரைக்கும் தொடரட்டும் சார். எந்த கெமிக்கல்ஸும் மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் கொடுக்குற அந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you sir, thank you for your valuable service.
இப்போ கிரேவியும் கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்றலாம். இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு வந்து பொடி பொடியாக அரியுங்க. அதை விட கொஞ்சம் பெருசாக அரிஞ்சோம்னா கிரேவிக்கு நல்லா இருக்குங்க. பொரியல் செய்யாமல் ஒரு தாட்டி இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. செமையாக இருக்கு மாமா,
ம்
நல்லா இருக்கு. அந்த காய் வந்து அப்படியே மதுக்கு மதுக்கும் சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ செமையாக இருக்கும்.
ம்
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க மாமா. நீங்கள்.
ம் வரேங்க, இதை வர சாப்பிடு சாப்பிடு.